வேலூர் மாவட்டம் கம்மவான்பேட்டை காளைவிடும் திருவிழா தெரு இதுதான் நண்பா. ரெண்டு பக்கம் தட்டி கட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் மாடு லைனில் நிற்கிற இடம். விடத்துக்கு உள்ளே கூட்டின்னு வர்றதுக்கு லைனில் நிற்கிற இடம். ஸ்டேஜ் போடுகிற இடத்துலேருந்து தான் ஷாட்டு. இந்த இடத்துலேருந்து தான் ஷாட்டு மாடோடது ஸ்டேஜு. மணல் கொட்டுறாங்க. ரெண்டு பக்கமும் வந்து தட்டி கட்டிட்டு வேலி கம்பி போடுறாங்க. தெரு நீட்டாக இருக்குது. மணல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கொட்டி நல்லா அமுத்துட்டு இருக்குது மணல்லாம். தட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கிறாங்க. தட்டி மேலாம் யாரும் ஏறக்கூடாது. தட்டிக்கு வெளியே அவுட்லேருந்து தான் மாடு பார்க்கணும். இதான் கொடி அடிக்கிற இடம். இந்த கோயில் மேலேருந்து தான் கொடி அடிப்பாங்க. மாடு லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கம் திரும்பும். ரைட் சைடு திரும்பினா அந்த பக்கம் ஆற்காடு போகிற வழி இது. இந்த பக்கம் போவோம். போ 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 நேராக போ. ரைட் சைடு திரும்பினா அந்த வழியில் தான் போவோம் மாடு. அது லாஸ்ட்டுக்கு இந்த போனால் அங்கே கடைசியாக வந்து தென்னந்தோப்பு மாதிரி இருக்கும். மாடு அங்கே அப்படியே கலெக்ஷன் பண்ணி அங்கே தென்னந்தோப்பில் கட்டிக்கலாம் மாடு. அதை காட்டுறேன் பாருங்க. சரி, இந்த இடத்துல வந்து மாடு ஸ்லோவாகிடும். தோப்பில் கட்டிக்கலாம் மாடு. இந்த பக்கமும் இந்த பக்கமும் போய் கட்டுறதுக்கு இடம் நிறைய இருக்குது. மாடு கட்டுறதுக்கு வண்டி விடறதுக்கு எல்லாம் அங்கே இடம் நல்லா இருக்குது. மாடு இங்கே வண்டியிலேருந்து இறக்குறதுக்கும் அங்கே எல்லாம் வசதியாக இருக்குது. ரைட் சைடு திரும்பினா அந்த பக்கம் வரும். லெஃப்ட் சைடு திரும்பினா எப்படி போகும்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்க. மாடு லெஃப்ட் சைடு திரும்பினா அந்த பக்கம் தான் திரும்பும். மாடு விடுற தெரு இது. உள்ளேருந்து வந்து லெஃப்ட் சைடு திரும்பினா அந்த பக்கம் தான் போவோம் மாடு. இது வந்து கண்ணமங்கலத்துக்கு போகிற வழி இது. ரைட் சைடு திரும்பினா ஆற்காடு போகிற பக்கம் போயிடும். லெஃப்ட் சைடு திரும்பினா கண்ணமங்கலத்துக்கு போகிற வழி வந்துடும். 57வது வருஷம் விட்றாங்க மாடு தொடர்ந்து.
இன்றைக்கி இந்த ஊரில் சந்தை, அதனால தான் வந்து இவ்வளோ கடை இன்றைக்கி போட்டுருக்குறாங்க. இந்த பக்கமும் லெஃப்ட் சைடு இப்படி திரும்பிச்சுன்னா அதில் வந்துடும் மாடு. நேராக அங்கேயும் கலெக்ஷன் பண்ணி இங்கேயும் நல்லா கழனி நிறைய இருக்குது, கட்டிக்கலாம். இந்த பக்கத்துடைய ரைட் சைடு திரும்பினா வசதியாக இருக்கும். அந்த இடத்துல தான் ஆட்டோ தராங்க.